எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து ஒரு யூடியூபர்னு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த மாதிரி நிறையா யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் மத்தியில் ப அவங்களோட பார்வை எப்படி இருக்குன்னா, யூடியூபர்ஸ் எல்லாம் நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து அப்படி இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் பெரும்பாலான யூடியூபர்ஸ் வந்து வீடியோஸ் போட்டு வந்து அவங்களுக்கு வியூஸும் போகாது. என்னைய மாதிரி தான் எனக்கும் வியூஸ் போ அவ்வளோவா போகாது. எல்லாம் இது இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு எப்படியாவது வீடியோஸ் போடுவோம், யாராவது பார்ப்பாங்களே அப்படின்னு நானும் நல்ல நல்ல வீடியோஸ் தான் போடுறேன். ஆனால் வந்து யாரும் பார்க்க மாட்டேங்கிங்க, அது வேறு விஷயம். ஆனால் இப்போ வந்து மழை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் வந்து ரெண்டு மணி நேரமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மழைக்குள்ளே வீட்டுக்கு வீட்டில் தான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். உங்களுக்கு பார்க்க நல்லா தெரியும். ஏன்னா பின்னாடி வந்து ஏர் கூலர் இருக்குது. அது வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் நான் வாங்கினேன். சரியா, இன்ஸ்டால்மெண்ட் கட்டி முடிச்சிட்டேன். பார்க்க உங்களுக்கு இப்போ வீடியோ பார்க்க நல்லா தெரியும். இருந்தாலும் இந்த வீடியோவுக்கு பின்புலம் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்கள் நல்லா பாருங்கள். நிறைய பேர் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் நீ யூடியூப்பில் நல்லா வீடியோ போடுறீங்க, நல்லா சம்பாதிக்க போல இப்போ அப்படின்னு நினைக்காங்க. ஆனால் அவள் தான் இல்லை. என்னோடய வீடியோஸ் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரெண்டு ஒரு நூறு வியூஸுக்கு மேலே போயிருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு வீடியோ வேணால் அதிகமாக வியூஸ் போயிருக்குமே தவிர முக்கால்வாசி வீடியோஸ் வந்து வியூஸே போயிருக்காது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் இப்போ மழை ரெண்டு மணி நேரம் பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, இப்போ நான் வீட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்கேன். பார்க்க உங்களுக்கு இப்போ நல்லா தெரியுதுல. ஏன்னா நான் வீடியோவில் கா நம்ம என்ன காட்டுறோமோ அதான் தெரியும். இப்போ நான் வீடியோ நல்லா காட்டுறேன்னா பின்னாடி ஏர் கூலரு இதெல்லாம் வச்சு காட்டுறேன்னா நல்லா தெரியும். ஆனால் இதோட பின்புலம் என்னென்னு நான் இப்போ என்ன நிலைமையில இருக்கேன்னு உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். சரியா? இந்த பார்த்தீங்களா, தண்ணி சொட்டு சொட்டு சொட்டுன்னு உழுதா. கிட்டத்தட்ட அந்த சட்டி நிறைஞ்சிருச்சு. இது மூணாவது சட்டி கீழே ஊற்றிட்டு திரும்ப வச்சுருக்கோம். நேராக மேலே பார்த்தீங்கன்னா ஒழுகுதா? நான் வந்து வீடியோ கட் பண்ணல, அப்படியே தான் காட்டுறேன். அப்படியே வாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இடத்துல ஒழுகுதா? அப்படியே வாங்க. வீடியோ நான் கட் பண்ணவே இல்லை. ஆ, இந்த இடம் பாருங்க, இந்த இடத்துல கீழே விட்டுருக்கா, இங்கே ஒழுகுதா? இந்த சட்டி ஒழுகுதா? அது தாண்டியும் ஒழுகும் தண்ணி சி லீக் ஆகி. இந்த ரெண்டு சட்டி வச்சுருக்கேன்னா அப்படியே நேராக நம்ம சமையல் கட்டுக்குள்ளே போனோம்னா ஃபுல்லாக ஈரம் ஒழுகுதா? இந்த மாதிரி நிறைய இடத்துல. அது போக இந்த சமையல் கட்டில் உள்ள கரைகள்லாம் அந்த தண்ணி தேங்கி சொட்டு சொட்டுன்னு சாப்பாட்டில் இதெல்லாம் மாதிரி விழுவும். இந்த மாதிரி வந்து நிறையா கஷ்டங்கள் வந்து என்னை நான் வந்து என்னையே சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்கல்ல, நீ யூடியூப்பில் நல்லா வீடியோ போடுற, நல்லா சம்பாதிக்கணும்னு சொல்கிறாங்களே, அதுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிறேன். அது போக வந்து கீழே வந்து இங்கே இந்த இங்கே சொட்டு அடிச்சிச்சு. நான் தொடச்சிட்டேன். வீடியோ போடணும் எனக்கு என்ன கிடையாது, இதெல்லாம் தொடச்சிட்டேன். இந்த இடத்துல விழுந்துச்சு. அது போக இந்த சார் நைட் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். ஒரு வீடியோ எடுத்து சாப்பிடணும். வந்தால் நம்ம மில்கி இருக்குது. ஜெராக்ஸ் குட்டியை காணோம். ஜெராக்ஸ் குட்டி எங்கே சார்?
இங்க இருக்கு மழை நனைஞ்சு.
ஜெராக்ஸ் குட்டியை காணோம். கலர் ஜெராக்ஸ் அவங்க அக்கா கறி இருக்கா.
அந்த இருக்கு, அந்த இருக்கு, நனைஞ்சிட்டு இருக்கு.
இந்த அக்கா கறி இருந்தா அதுக்கு என்னோட நல்ல சட்டை, திரும்ப டே டேமேஜான சட்டை கிடையாது, புது சட்டை. எனக்கு சேரல, அதான் வித்தியாசம். புது சட்டை அதுக்காண்டி போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. எனக்கு சேரலை, அதனால் அந்த சட்டையை வந்து அந்த குட்டிகளுக்கு போட்டிருக்கேன்.
ஜெராக்ஸ் அங்க
ஆ இதோட தங்கச்சி ஜெராக்ஸ் குட்டி எங்கே? ஜெராக்ஸ் குட்டி இங்கே பாருங்க, ஈரத்துக்குள்ளே. ஏன் உள்ளே போயா, போ, அக்கா கூட போடு, மழைக்குள்ள நனையாத போ.
இங்க வாயா, வா முடியா.
போங்கயா, போங்க போங்க. இங்கே வருங்க, என்னையும் அடிக்க வருங்க. இங்கே ஆ ஆ ஆ சரியா சரியா சரி சரி போங்க போங்க போங்க, மழைக்குள்ள நனையாதீங்க. பார்த்தீங்களா நண்பர்களே, இப்படி தான் இருக்கேன் நான். என்ன, நான் கிட்டத்தட்ட யூடியூப் வீடியோஸ் போட ஆரம்பித்து அஞ்சு வருஷம் மேலே தான் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்தேன். எனக்கு தெரிஞ்சது ஏதோ வீடியோஸ் போடுறேன். எனக்கு எடிட்டிங் அவ்வளோவா தெரியாதுன்னு இருந்தாலும் மக்கள் பார்ப்பாங்க, ஏதாச்சும் நமக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் அதனால் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் போடுறேன். இது வரைக்கும் வியூஸ் போக மாட்டேங்கி. இருந்தாலும் இன்றைக்கி என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு பேரும் கேட்டாங்க. நான் இப்போ ரெண்டு மூணு நாள் ஷார்ட்ஸ் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போட்டேன்னா அது எப்படியும் அவங்களுக்கு காட்டியிருக்கும் போல், ஏய் யூடியூப்பில் வீடியோஸ் போடுறப்ப நல்லா சம்பாதிக்கானப்பா அப்படி. நான் நல்லா சம்பாதிச்சேன்னா இதெல்லாம் நான் மாற்றிருக்க மாட்டேனா? ஆ சொல்லுங்கள், இதெல்லாம் மாற்றிருக்க மாட்டேனா? இதை மாற்றிட்டு இல்லை ஒரு தார்ப்பாயாச்சும் மேலே என்னால் போற்ற முடியாதா? ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கும். நீங்கள் ஓ வீடியோஸ் பார்க்குறவங்களும் அவங்களோட வெளித்தோற்றத்தை பார்த்து வீடியோஸை பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறேன். அது தப்பு அப்படிங்கிற உணர்த்துக்காண்டி தான் இந்த வீடியோஸ் போடுறேன். யாரும் த தப்பாக எடுத்துக்கிறாங்க. என்னோடய நிலைமை உங்களுக்கு காட்டி பரிதாபத்தை உண்டு பண்ணணும் அப்படின்காண்டி இந்த வீடியோஸ் நான் போடலை. அது வந்து அதை புரிஞ்சுக்கோங்க, சரியா? அதாவது யாரையும் வெளித்தோற்றத்தை பற்றி எடை போடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்காண்டி தான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நேரம் நம்ம செலவழிக்கிறோம் தேவையில்லாத ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு, எங்களை மாதிரி ஒரு சின்ன சின்ன யூடியூபர்ஸுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நாங்களும் உங்கள் மூலிமா வந்து கொஞ்சம் முன்னேறுவோம்ல. அதுக்கு தான் சொல்கிறேன். யாரும் தப்பாக எடுத்துக்கிறாங்க, சும்மா ஒரு இதுக்கு சொல்லணும்னு தான் சொல்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். சரியா? பாய்.